வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சக்தி வாய்ந்த ஃபைனான்சியல் டூல் பத்தி பார்க்க போறோம். அதுதான் கடன். இந்த ஒரு கருவி சரியா பயன்படுத்தினா உங்களால கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு செல்வத்தை உருவாக்கும். ஆனா அதுவே கொஞ்சம் தப்பா போச்சுன்னா கடுமையான மன அழுத்தத்தையும் கொடுத்துடும். பாருங்க, இந்த ஒரு வரி, இதுல எவ்ளோ பெரிய அர்த்தம் இருக்கு தெரியுமா? கடனோட ரெண்டு முகத்தையும் இது அப்படியே படம் பிடிச்சு காட்டுது. சரி, இதுக்கு உண்மையிலேயே என்ன அர்த்தம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. இங்க முக்கியமான விஷயமே என்னன்னா, இந்த கத்தியை எப்படி திறமையா சுழட்டணும்னு கத்துக்கிறது தான். கடனை உங்களுக்கு எதிரா இல்லாம உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறது எப்படின்னு தான் நாம இப்போ விலாவாரியா பார்க்க போறோம். இதோ இதுதான் நம்மளோட ரோட் மேப். முதல்ல கடன் வாங்குறதுக்கான சில அடிப்படை விதிகளை பார்ப்போம். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ கடன் வாங்கலாம்னு எப்படி கணக்கு போடுறதுன்னு கத்துக்கலாம். அதுக்கப்புறமா மூணு அழகழகா முதலீட்டாளர்களோட கதைகள் மூலியமா இதெல்லாம் நிஜத்துல எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். கடைசியா இது எல்லாத்தையும் வச்சு நீங்க அடுத்து என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம். மத்த எதையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சில முக்கியமான ரூல்ஸை நாம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நீங்க பார்க்க போற இந்த ஸ்லைட கடன்கிற கருவிய புத்திசாலித்தனமா பயன்படுத்துறதுக்கான ஒரு சேஃப்டி மேனுவல்னே நினைச்சுக்கோங்க. இந்த ஆறு விஷயம்தான் உங்களுக்கான அடித்தளம், ரொம்ப முக்கியமானது. முதல்ல நீங்க எதுக்காக கடன் வாங்குறீங்க? ஒரு வீடு, நிலம் மாதிரி மதிப்பு கூடக்கூடிய சொத்துக்காகவா, இல்ல ஒரு போனு, கார் மாதிரி மதிப்பு குறையிற பொருளுக்காகவா? இந்த தெளிவு ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உங்களால மாசம் மாசம் இஎம்ஐ கட்ட முடியுமா? உங்க மனசாட்சிக்கு நேர்மையா பதில் சொல்லுங்க. மூணாவது, நீங்க வாங்குற சொத்தோட திறன். அது உங்களுக்கு வாடகை மாதிரி வருமானம் தருமா, இல்ல அதோட மதிப்பு உயருமா? நீங்க கட்டுற வட்டியை விட அது அதிக வருமானம் கொடுத்தா மட்டும்தான் அது ஒரு நல்ல முதலீடு. நாலாவது, எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடாதீங்க. உங்க முதலீடுகளை பிரிச்சு வைக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் கடனையும் நிர்வகிக்கணும். அஞ்சாவது, அவசர நிதி. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வருது, இல்ல வேலை போயிடுச்சுன்னா இந்த நிதி தான் உங்களை காப்பாத்தும். கடைசியா ஆறாவது, சும்மா கடன் வாங்கிட்டு விட்டுறக்கூடாது. சந்தை நிலவரத்துக்கு ஏத்த மாதிரி, உங்க வருமானத்துக்கு ஏத்த மாதிரி உங்க திட்டங்களை அப்பப்போ மாத்தி அமைக்கணும். இந்த ஆறு விதிகளையும் ஃபாலோ பண்ணா கடன் எப்பவும் உங்க நண்பனாவே இருக்கும். சரி, ரூல்ஸ் எல்லாம் இப்போ நமக்கு நல்லா தெரியும். ஆனா உங்களுக்கு சரியான கடன் அளவு எவ்வளோன்னு எப்படி முடிவு பண்றது? அதுக்கு ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ் பயன்படுத்துற சில முக்கியமான மெட்ரிக்ஸ் இருக்கு. அதை பத்தி இப்போ பார்க்கலாம். முதல்ல வர்றது டிடிஐ, அதாவது debt டு இன்கம் ரேஷியோ. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உங்க மாச சம்பளத்துல எவ்ளோ சதவீதம் இஎம்ஐ கட்டுறதுக்கே போகுதுன்னு காட்டுறது தான் இது. இந்த பர்சன்டேஜ் எவ்ளோ கம்மியா இருக்கோ அவ்ளோ நல்லது. இந்த நம்பரை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, நாற்பத்தி மூணு சதவீதம். பேங்க் மாதிரியான கடன் கொடுக்கறவங்க பொதுவா இதைத்தான் ஒரு அதிகபட்ச லிமிட்டா பார்ப்பாங்க. இதுக்கு மேல உங்க டிடிஐ போச்சுன்னா உங்களுக்கு புதுசா கடன் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாகலாம். அடுத்தது எல்டிவி, அதாவது லோன் டு வேல்யூ ரேஷியோ. நீங்க ஒரு வீடு மாதிரி பெரிய சொத்து வாங்கும்போது இது ரொம்ப முக்கியம். அந்த சொத்தோட மொத்த மதிப்புல நீங்க எவ்வளவு கடன் வாங்குறீங்கன்றத காட்டுறது தான் இந்த எல்டிவி. கடைசியா கவரேஜ் ரேஷியோ. இது எதுக்குன்னா, நீங்க வாங்கின சொத்து அது வாடகை மூலமா சம்பாதிக்குதுன்னு வச்சுப்போம். அந்த வருமானம் அதோட மாசாந்திர இஎம்ஐய கட்டுறதுக்கு போதுமானதா இருக்கா இல்லையான்னு செக் பண்றதுக்கு தான் இந்த ரேஷியோ.
சரி, இப்போ தியரி எல்லாம் போதும். இந்த ரூல்ஸ், இந்த ரேஷியோ எல்லாம் நிஜ வாழ்க்கையில எப்படி வேலை செய்யுதுன்னு மூணு அழகழகா முதலீட்டாளர்களோட கதை மூலமா பார்க்கலாம் வாங்க. அப்பதான் விஷயம் இன்னும் நல்லா புரியும். இந்த டேபிள்ல பாருங்க, மூணு விதமான ஆட்களை நாம பார்க்க போறோம். முதலீட்டாளர் ஏ, இவருக்கு ரிஸ்க்னா சுத்தமா பிடிக்காது. முதலீட்டாளர் பி கொஞ்சம் பேலன்ஸ்டா போவாரு. ஆனா முதலீட்டாளர் சி ஒரு அதிரடி ஆட்டக்காரர். இவங்க ஒவ்வொருத்தரோட அணுகுமுறையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம முதலீட்டாளர் ஏ. இவரை ஒரு கன்சர்வேட்டிவ் இன்வெஸ்டர்னு சொல்லலாம். இவருக்கு லாபத்தை விட போட்ட முதல் பத்திரமா இருக்கணுங்கிறது தான் முக்கியம். அவரோட ஸ்டைல் ரொம்ப சிம்பிள். ரொம்ப கம்மியா கடன் வாங்குவாரு. அதுவும் மாசா மாசம் வாடகை வர்ற மாதிரி நல்ல நிலையான சொத்துல தான் முதலீடு பண்ணுவாரு. அது மட்டும் இல்லாம கையில எப்பவும் ஒரு பெரிய தொகைய அவசர நிதியா வச்சிருப்பாரு. ரிஸ்க் எடுக்கவே மாட்டாரு. அடுத்ததா முதலீட்டாளர் பி. இவர் ஒரு மாடரேட் இன்வெஸ்டர். வளர்ச்சி வேணும், ஆனா அதுக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்க கூடாதுன்னு நினைக்கிறவர். வருமானத்துக்கும் வளர்ச்சிக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸ் தேடுறவர். இவர் என்ன பண்ணுவாருன்னா, அவரோட ஷேர் போர்ட்ஃபோலியோவை இன்னும் கொஞ்சம் பெருசாக்க மார்ஜின் லோன் மாதிரி சில விஷயங்களை பயன்படுத்துவாரு. ஆனா ரொம்ப ஜாக்கிரதையா அவரோட மொத்த முதலீட்டு மதிப்புல ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் அளவுக்கு தான் கடன் வாங்குவாரு. கடைசியா நம்ம ஆக்ரோஷமான முதலீடாளர் சி. இவருக்கு ரிஸ்க் பத்தி எல்லாம் கவலையே இல்ல. குறுகிய காலத்துல எப்படி அதிக லாபம் பார்க்கறதுன்றது மட்டும்தான் இவரோட குறிக்கோள். High risk high return policy இவரோடது. இந்த முதலீட்டாளர் அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிற சொத்துக்கள்ல அதிகமா கடன் வாங்கி முதலீடு பண்ணுவாரு. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இவர் பெரிய லாபத்துக்கு தயாரா இருக்கிற மாதிரியே பெரிய நஷ்டத்துக்கும் தயாரா இருக்கணும். இந்த வழிமுறை நிச்சயம் புதுசா முதலீடு பண்றவங்களுக்கு சரிப்பட்டு வராது. ஓகே, இந்த மூணு விதமான அணுகுமுறைகளையும் பார்த்தாச்சு. இப்போ அசல் கேள்வி இதுதான். இது உங்க சொந்த நிதி வாழ்க்கையில நீங்க எப்படி அப்ளை பண்ண போறீங்க? பாருங்க, கடன் ஒரு கருவியா இல்ல ஒரு பொறியான்றது தீர்மானிக்கிறது மூணே விஷயம்தான். ஒழுக்கம், தெளிவான நோக்கம், அப்புறம் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட். இது மூணும் சரியா இருந்தா கடன் ஒரு வரம், இல்லன்னா அதுவே ஒரு பெரிய சுமையா மாறிடும். நாம இந்த பகுதியோட முடிவுக்கு வர்றப்போ நான் உங்ககிட்ட கேக்குற முக்கியமான கேள்வி கடனை பத்தி மட்டும் இல்ல, உங்களை பத்தியும் தான். உங்க இலக்குகள் என்ன? உங்களால எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியும்? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த மூணு முதலீட்டாளர் கதைகள்ல யாருடைய கதை உங்களோட ஒத்து போகுது? அந்த பதில்லனா நீங்க கடனை எப்படி அணுகணுங்கிறதுக்கான வழியும் இருக்கு.